வணக்கம், என் பெயர் கவிப்பிரியா. நான் ஒரு மருத்துவர். அதைவிட பயாலஜிலையும் ஒரு பட்டம் வைத்திருக்கின்றேன். கடந்த 5 வருடங்களாக நியூராலஜி, அதாவது நரம்பியல் சம்பந்தமான ஆராய்ச்சியும் செய்து வருகின்றேன். இந்த வீடியோவின் நோக்கம் உண்மையான அறிவியல் ஆதாரங்களை சுலபமாக விளக்குவதே ஆகும். சமீபத்தில் அமெரிக்காவிலிருந்து டைலனோல் எடுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு ஆட்டிசம் வரும் என்ற ஒரு செய்தி வெளிவந்துள்ளது. இதை பார்த்தவுடன் பலருக்கும் பயம், குழப்பம், ஏன் சிலருக்கு குற்ற உணர்ச்சி கூட ஏற்பட்டிருக்கலாம். டைலனோல் என்பது அமெரிக்காவில் சொல்லுவாங்க, இலங்கையில் பெனடோல்னு சொல்லுவாங்க, யூரோப்பில் பாராசிட்டமால்னு சொல்லுவாங்க. எல்லாம் ஒரே மருந்து தான். முதலில் விஞ்ஞானத்தில் ஒரு அடிப்படை விடயம், இரண்டு விடயங்களுக்கும் இடையே ஒரு லிங்க் இருந்தால் ஒன்றுக்கு அதுதான் காரணம் என்று அர்த்தமில்லை. விஞ்ஞானிகள் ஒரு ஃபேமஸான ஒரு உதாரணம் ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. என்னன்னு சொன்னால், கோடை காலத்தில் ஐஸ்கிரீம் விற்பனை அதிகரிக்கும், அதே நேரத்தில் சுறா தாக்குதல், அதாவது ஷார்க் பைட்ஸும் அதிகரிக்கும். இரண்டும் அதே நேரத்தில் அதிகரித்தாலும் ஐஸ்கிரீம் சேல் தான் சுறா தாக்குதலுக்கு காரணம் என்று சொல்ல முடியாது. அதேவேளை ஒரு விடயம் ஏற்படுவதற்கு இன்னொரு விடயம் காரணம் என்பதற்கான உதாரணம் புகைப்பிடித்தல். புகைப்பிடித்தால் புற்றுநோய் வரும். சிகரெட்டில் உள்ள கெமிக்கல்ஸ் டிஎன்ஏயை மாற்றி அதனால் புற்றுநோய் உண்டாகும். அது உண்மையாக நிரூபிக்கப்பட்டுள்ள ஒரு காரணம். டைலனோல் ஆட்டிசமுக்கு காரணம் இல்லை என்றால் ஏன் ஆட்டிசம் கூடியிருக்கிறது போல தோன்றுகின்றது என்று நீங்கள் கேட்கலாம். அதற்கு காரணம் இப்பொழுது மருத்துவர்களிடம் நல்ல பரிசோதனைகள், டயக்னாஸ்டிக் மெத்தட்ஸ், ஸ்கிரீனிங் மெத்தட்ஸ் எல்லாம் இருக்குது. அதை விட ஆட்டிசம் என்பது இப்பொழுது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. அதனால் பெற்றோர்களே அவர்களின் பிள்ளைகளிடம் ஏதாவது ஒரு வித்தியாசம் விளங்கினால் அவர்களே பிள்ளைகளை ஸ்கிரீனிங்குக்கு கூட்டிக் கொண்டு போகின்றார்கள். எங்களோட அம்மாண்ட அப்பாண்ட அல்லது கிராண்ட் பேரண்ட்ஸ் எல்லாம் காலத்தில் கூட ஆட்டிசம் இருந்திருக்கும். ஆனால் அதை டயக்னோஸ் பண்ணுவதற்கான படிமுறைகள் இருந்திருக்காது. மேலும் சமூகத்தில் இந்த நோய் ஒரு குறைபாடாக பார்க்கப்பட்டபடியால் அதை பற்றின ஒரு விழிப்புணர்வும் இருக்கவில்லை. ஸோ டைலனோல் பற்றின ஆய்வுகள் என்ன சொல்லுகின்றன? சில ஆய்வுகள் கர்ப்ப காலத்தில் டைலனோல் அதிகம் எடுத்தால் ஆட்டிசம் ஏற்படுவதற்கான ஒரு லிங்க் இருக்கு என்று சொல்லுகின்றன. ஆனால் அதுதான் காரணம் என்று நிரூபிக்கப்படவில்லை. ஒரு தரமான ஆய்வுக்கு என்ன அடிப்படை வேண்டும் என்று சுருக்கமாக உங்களுக்கு விளக்கப்படுத்துகிறேன். முதலில் பெரிய அளவில் நம்பகரமான நிறுவனங்களால் அந்த ஆய்வு நடத்தப்பட்டிருக்க வேண்டும், அதாவது லார்ஜ் சாம்பிள் சைஸ். இன்னொன்று வந்து கண்ட்ரோல் குரூப். ஒரு பரிசோதனையை நீங்கள் டெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் இரண்டு குழுக்களை வைத்து அதை ஒப்பிட்டு பார்க்க வேணும். உதாரணமாக நீங்கள் 100 பேரில் 50 பேருக்கு ஒரு பரிசோதனையை கொடுத்தால் மற்ற 50 பேருக்கு அந்த பரிசோதனையை கொடுக்காமல் விட்டு அந்த பரிசோதனையின் விளைவுகளை பார்க்க வேண்டும். இன்னொன்று வந்து பயஸ் போன்ற குறைபாடுகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். உதாரணமாக ரீகால் பயஸ் என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. குழந்தைக்கு ஆட்டிசம் வந்த பிறகு பல வருடங்களுக்கு பிறகு நீங்கள் தாயிடம் கர்ப்பமாக இருக்கும்போது நீங்கள் டைலனோல் போட்டீங்களா என்று கேட்கும்போது அது உண்மை என்று நிரூபிக்க முடியாது. நினைவுகள் எப்போதும் துல்லியமாக இருக்காது. அதே போல வேறு நிறைய பயஸ்களும் அல்லது குறைபாடுகளும் ஒரு ஆராய்வில் இருக்கலாம். மேலும் ஒரு தாய் கர்ப்பமாக இருக்கும்போது ஏன் டைலனோல் எடுத்தார்கள் என்பதையும் நாங்கள் ஆராய வேண்டும்.
ஒரு தாய்க்கு தெரியாமல் கூட ஆட்டிசம் இருந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. ஆட்டிசம் வந்து ஒரு ஸ்பெக்ட்ரம், அதாவது அது பல்வேறு விதங்களிலும் வெளிப்படுத்தப்படும். ஆட்டிசம் உள்ளவர்களுக்கு நிறைய உடம்பு வலிகள், அதாவது குரானிக் பெயின் இருக்கும் என்று ஆராய்வுகள் சொல்லுகின்றன. ஸோ அதனால் தான் அந்த தாய் டைலனோல் பாவித்திருந்திருக்கலாம். ஆகவே டைலனோல் தான் ஆட்டிசம் என்பதற்கு காரணம் என்பதை விட அந்த தாய்க்கு ஆட்டிசம் இருந்ததால் தான் பிள்ளைக்கும் ஆட்டிசம் வந்திருக்கலாம் என்பது விஞ்ஞானிகள் சொல்லுகின்றார்கள். ஏனென்றால் ஆட்டிசம் என்பதற்கு மரபணுகளும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கின்றது. ஆட்டிசமுக்கு காரணமான ஜீன்ஸ் 800க்கு மேல விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். ஆட்டிசமுக்கு மரபணு ஒரு முக்கியமான காரணம் என்பதை நிரூபிப்பதற்காக இரட்டை குழந்தை ஆராய்வுகள் நடாத்தப்பட்டுள்ளன. அதில் ஆராய்வாளர்கள் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ், அதாவது ஓரொரு இரட்டையர்களை பார்க்கும்போது 60லிருந்து 90 வீதமான ட்வின்ஸில் ஒரு ட்வின்னுக்கு ஆட்டிசம் இருந்தால் மற்றவருக்கும் ஆட்டிசம் இருந்தது. அது ஃப்ரட்டர்னல் ட்வின்ஸில் 30% இருந்தது. இந்த ஆராய்வு இன்னொரு முக்கியமான விடயம் எங்களுக்கு காட்டுகின்றது. சகோதரர்கள் அநேகமாக ஒரே சூழலில் பிறந்து வளர்வார்கள். ஆகவே சூழலும் மரபணுவும் இணைந்து ஆட்டிசமுக்கு ஒரு முக்கிய காரணியாக இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் இந்த ஆராய்வு மூலம் கூறுகின்றார்கள். இன்னும் ஒரு விடயம், அமெரிக்காவில் டைலனோல் பயன்பாடு ஆக்சுவலி குறைந்து கொண்டே வருகின்றது. ஆனால் ஆட்டிசம் டயக்னோசிஸ் அதிகரித்து வருகின்றது. இதுவும் டைலனோல் தான் ஆட்டிசமுக்கு காரணம் இல்லை என்பதை காட்டுகின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம், ஆட்டிசம் என்ற ஒரு நோய் முதல் முதலாக 1911ஆம் ஆண்டில் ஒரு சுவிஸ் சைக்காட்ரிஸ்ட் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் டைலனோல் 1955ஆம் ஆண்டில் பாவனைக்கு வந்துள்ளது. ஆட்டிசமுக்கான காரணம் என்னவென்று பதில் தெரியாமல் இருப்பது அதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகவும் சிரமமாகவும் சோகமாகவும் இருக்கும். ஆனால் அதனால் இல்லாத ஒரு காரணத்தை இதுதான் காரணம் என்று ஆதாரம் இல்லாமல் சொல்லுவது மிகவும் பிழையான ஒரு விடயம். இது சம்பந்தமாக ஸ்வீடனில் ஒரு பெரிய ஆராய்வு நடந்தது. சுமார் 25 லட்சம் குழந்தைகளில் ஒரு ஆட்டிசம் ஆராய்ச்சி நடாத்தப்பட்டுள்ளது. அதில் ஒரு தாய்க்கு 2 குழந்தைகள் இருக்கும் போது ஒரு குழந்தையுடன் கர்ப்பமாக இருக்கும் போது டைலனோல் பாவித்திருப்பார், மற்ற குழந்தையுடன் கர்ப்பமாக இருக்கும் போது பாவிக்காமல் இருந்திருப்பார். ஸோ இதில் நான் முதல்ல விளக்கப்படுத்துகிற மாதிரி ஒரு பரிசோதனை குழுவும் கட்டுப்பாட்டு குழுவும் இருக்குது. இந்த ஆராய்வின் முடிவு கர்ப்பமாக இருக்கும் போது டைலனோல் பாவிப்பது ஆட்டிசம் ஏற்படுத்துவதற்கு காரணம் இல்லை என்று எடுத்து காட்டுகின்றது. ஒரு மருந்து எடுத்ததாலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு விடயம் நடந்ததாலோ ஆட்டிசம் ஏற்படும் என்று சொல்ல முடியாது. தற்பொழுது டைலனோல் தான் கர்ப்பமாக இருக்கும் போது கர்ப்பிணி பெண்ணுக்கு காய்ச்சல் அல்லது நோய் இருக்கும் போது பாதுகாப்பாக எடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக இருக்கின்றது என்பது American College of Obstetrics and Gynecology சொல்லுகிறது. அதை உலக சுகாதார நிறுவனமும் அங்கீகரித்துள்ளது. கர்ப்ப காலத்தில் அதிக காய்ச்சல் அல்லது கடுமையாக வலி வரும்போது அதற்கு சிகிச்சை இல்லாமல் இருந்தால்தான் அது குழந்தைக்கு ஆபத்து. நரம்பியல் வளர்ச்சி பிரச்சனை, neural tube defects, preterm birth அதாவது முந்தி பிறப்பது அல்லது ஸ்டில் பர்த் இறந்து பிறப்பது எல்லாம் ஏற்படலாம். கர்ப்ப காலம் ஒரு மிக நுட்பமான காலம்.
இந்த மருந்தையும் கவனமாகத்தான் பயன்படுத்த வேண்டும். ஆனால் உறுதியான ஆதாரம் இல்லாமல் தாய்மார்களை பயமுறுத்துவது, குற்ற உணர்ச்சி கொடுப்பது மிகவும் தவறானது. ஆகவே நீங்கள் கர்ப்பமாக இருக்கும்போது, உங்களுக்கு காய்ச்சல் அல்லது வலி இருக்கும்போது உங்களுக்கு என்ன சரியான பரிசோதனை என்பதை உங்கள் வைத்தியருடன் கலந்துரையாடி முடிவெடுங்கள். இணையதளங்களில் உண்மைக்கு மாறான விடயங்களை நிறைய பேர் பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அப்படியானவர்களை நம்புவீர்களா, அல்லது பல வருடங்களாக இந்த துறையில் படித்து அனுபவம் பெற்ற மருத்துவர்களையும் விஞ்ஞானிகளையும் நம்புவீர்களா? அதை நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். இறுதியாக ஒரு சில சிந்தனைகள். ஆட்டிசம் ஒரு பேரழிவு இல்லை. ஆட்டிசம் கொண்டவர்கள் ஏற்கனவே நிறைய சவால்களை எதிர்நோக்கி வாழ்பவர்கள். அவர்களும் மற்றவர்களைப் போல மனிதர்கள்தான். அவர்களுக்கு புரிதலும் ஆதரவும் தேவை. ஆட்டிசம் பற்றிய ஸ்டிக்மா ஏற்கனவே போதுமான அளவில் உள்ளது. குறிப்பாக நம்முடைய தமிழ் சமூகத்தில். அதற்கு மேலாக தாய்மார்களை குறை சொல்லுவதும் ஆட்டிசம் என்பது வெட்கப்பட வேண்டிய ஒன்றாகவும் காட்டப்படுவது யாருக்கும் உதவாது. அதற்கு பதிலாக அது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருக்கும் சிரமங்களை இன்னும் அதிகரிக்கும். இது அனைத்தும் என் தனிப்பட்ட கருத்து அல்ல. தற்போதைய அறிவியல் ஆதாரங்கள் என்ன சொல்லுகின்றனவோ அதை மட்டுமே நான் பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.